சாப்பாட்டுல இருக்கிற கவனம் மத்ததுல இல்ல, கணேஷை குறிவைக்கும் சக்தி. பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் ஆரம்பத்திலிருந்தே ஒரு ஃபார்முலாவை கடைபிடித்து வருகின்றனர். யாராவது ஒருத்தரை குறிவைத்து அவருக்கு அதிகபட்ச டார்ச்சர் கொடுத்து அவராகவே வெளியேறும் வகையில் செய்வது. இதற்கு முதல் பலி பரணி, இரண்டாவது பலி oviya. இந்த நிலையில் பிக்பாஸ் பங்கேற்பாளர்களின் அடுத்த குறியாக கணேஷ் சிக்கியுள்ளார். கணேஷ் மற்றவர்களை விட அதிகம் சாப்பிடுவதை இதுவரை குறைந்தபட்சம் 100 தடவை சொல்லி காண்பித்திருப்பார்கள். குறிப்பாக vaiyapuri க்கு கணேஷ் மீதுதான் ஒரு கண்ணாக உள்ளது. ஒரு மனுஷன் நன்கு சாப்பிடுவது ஒரு குத்தமா? இந்த நிலையில் இன்றைய பிரமோவில் கணேஷ் வெங்கட்ராம் எந்த பிரச்சனையிலும் தலையிடுவது கிடையாது என கூறி அவரை டார்கெட் செய்கிறது பிக்பாஸ் குடும்பம். நடிகர் சக்தி கணேஷிடம் நீங்கள் யோகா செய்வது, டயட் இருப்பதில் இருக்கும் பங்களிப்பு ஒரு பிரச்சனை ஏற்படும் போது இருப்பதில்லை என்று அவரை புண்படுத்தும் விதமாக இதனை கேட்க கணேஷ் வெங்கட்ராம் மனம் நொந்தவராய் அமர்ந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து vaiyapuri அன்னைக்கு ஒரு பொண்ணு தண்ணியில குதிச்சு தண்ணிக்குள்ள மூழ்கிவிட்ட பின்பு கூட கண்டுக்காம இருக்கிற என்று கணேஷ் வெங்கட்ராமை பார்த்து கூறுகிறார். வாரம் ஒருவரை டார்கெட் செய்ய வேண்டும் என்பது பிக் பாஸின் ரகசிய டாஸ்கா இருக்குமோ? Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.